Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
தாய்ப்பால் தானம் பச்சிளம் குழந்தைகளின் தேவதையாய் மாறிய ராசிபுரத்தைச் சேர்ந்த இளம்பெண் ராகவி. தனது தாய்ப்பால் தானத்தால் எத்தனையோ குழந்தைகளுக்கு உயிர் கொடுத்து வரும் இவர் 2020ஆம் ஆண்டு முதல் கேன்சர் நோயாளிகளுக்கும் தன்னுடைய முடியை தானம் செய்யும் ராகவி குறித்த செய்தி தொகுப்பு. தாய்மார்கள் பச்சிளம் குழந்தைகளின் உயிர்காக்கும் தாய்ப்பாலை தானமளிக்க முன்வர வேண்டும். மத்திய மற்றும் மாநில அரசுகள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் தாய்ப்பால் வங்கியை உருவாக்கிட முயற்சி மேற்கொள்ள வேண்டுமென கோரிக்கை. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் காமாட்சியம்மன் கோவில் தெருவில் வசிக்கும் ராகவி. இவருடைய கணவர் தினேஷ். எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் படித்த ராகவி திருமணத்திற்கு பின் வேலைக்கு செல்லாமல் வீட்டிலேயே குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இவருக்கு 4 வயதில் ஆண் குழந்தை மற்றும் 8 மாத குழந்தை ஒன்று உள்ளது. இயற்கையாகவே சமூக பார்வையும் எளியோருக்கு உதவும் குணம் கொண்ட ராகவி கடந்த 2020ஆம் ஆண்டு முதல் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தன்னுடைய தலைமுடியை மொட்டையடித்து தானமாக வழங்கி வந்துள்ளார். இதுவரை சுமார் 17 லிட்டர் தாய்ப்பாலை தனியார் தொண்டு அமைப்பின் மூலம் தானம் செய்துள்ளார். குறிப்பாக இவர் கோவை மற்றும் திருச்செங்கோடு அரசு மருத்துவமனைக்கு தன்னார்வலர்கள் மூலம் தன் தாய்ப்பாலை குளிரூட்டப்பட்ட பெட்டிகளில் சேகரித்து தாய்ப்பால் பற்றாக்குறையாக உள்ள குழந்தைகளுக்கு தானமாக வழங்கி வருகிறார். வீடுகளுக்கே வந்து தன்னார்வலர்கள் தாய்ப்பாலை சேகரித்து செல்கின்றனர். இவருடைய இந்த தாய்ப்பால் தானம் இணையதளங்களில் வேகமாக பரவியதைத் தொடர்ந்து இவரை பின்தொடர்ந்த பல பெண்கள் குடும்பத்தினர் தற்போது இவரை முன் உதாரணமாக கொண்டு தற்போது தாமாக முன்வந்து தாய்ப்பால் தானம் செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. தாய்மார்கள் தாய்ப்பாலை தானம் செய்யலாமா? தாய்ப்பால் தானம் குறித்து நிலவும் தவறான நம்பிக்கைகள் என்னென்ன? ஹைப்பர் லேக்டேடிங் என்று சொல்லப்படும் அதிக பால் சுரக்கும் நிலை கொண்ட தாய்மார்கள் தனது குழந்தைக்கு கொடுத்தது போக மீதம் சுரந்த பாலை சேகரித்து குளிரூட்டப்பட்ட பெட்டிகளில் பாதுகாப்பாக வைத்து வழங்கலாம். கோவை அரசு மருத்துவமனையில் 2015ஆம் ஆண்டு முதல் தாய்ப்பால் வங்கி செயல்பட்டு வருகிறது. இதை அறிந்த ராகவி தனக்கு தினமும் அதிகமாக சுரக்கும் தாய்ப்பாலை சேகரித்து தன்னார்வலர்கள் மூலமாக கோவை அரசு மருத்துவமனையில் உள்ள தாய்ப்பால் வங்கிக்கு கொடையாக அளித்துள்ளார். தன் குடும்பத்தினர் ஒப்புதல் உடனும் தன் கணவரின் முழு சம்மதத்துடனும் இந்த தாய்ப்பால் தானத்தில் ராகவி முழு மனதுடன் அர்ப்பணிப்புடன் செயல்படுகிறார். இதுகுறித்து ராகவி கூறுகையில், அதிகமாக சுரக்கும் தாய்ப்பாலை எப்படி எடுப்பது, சேகரிப்பது என்பது குறித்து மருத்துவர்கள் இடம் பலமுறை கேட்டு விளக்கம் பெற்ற பிறகு தனியார் அமைப்பின் மூலமாக கோவை அரசு மருத்துவமனையில் உள்ள தாய்ப்பால் வங்கியை அணுகி தற்போது இதுவரை சுமார் 17 லிட்டர் தாய்ப்பாலை தானமாக கொடுத்துள்ளேன். இதுபோன்று தானம் செய்யப்பட்ட தாய்ப்பால் 2 முறை பாக்டீரியா கல்சர் சோதனை உள்ளிட்ட பலவிதமான அறிவியல் ரீதியான சோதனைகளுக்கு உட்படுத்திய பின்னர் தான் தேவைப்படும் குழந்தைகளுக்கு வழங்கப்படுகிறது.
தன் குழந்தைக்கு கொடுத்தது போக மீதி பாலை அரசு தாய்ப்பால் வங்கிகளில் கடந்த ஒரு வருடமாக வழங்கி வருகிறேன். இதுபோல் தாய்ப்பாலை தானம் வழங்கும் தாய்மார்கள் தமிழகத்தில் மிகவும் குறைவாக உள்ளார்கள். தாய்ப்பால் தானம் செய்து பிறரை நான் ஊக்குவித்தாலும் எனது உடல்நலமும் என் குழந்தையின் உடல்நலமும் நன்றாகவே உள்ளது. தாய்ப்பால் இல்லாத குழந்தைகளின் நலனை கருத்தில் கொண்டே இதை நான் செய்து வருகின்றேன். தாய்ப்பால் தானம் குறித்து மூடநம்பிக்கைகள் சமூகத்தில் நிலவுவதால் தமிழக அரசு மக்களுக்கு தாய்ப்பால் தானம் குறித்து விளக்கிக் கூறி அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் தாய்ப்பால் சேகரிக்கக்கூடிய வங்கிகளை துவங்க வேண்டும் என தமிழக முதல்வருக்கு கோரிக்கை வைத்தார். எல்லோரும் எல்லாம் தானம் செய்யலாம் என்றாலும் ஆனால் தாய்ப்பால் மட்டுமே தாய்ப்பால் பற்றாக்குறையாக உள்ள குழந்தைகளுக்கு நாம் தாயாக மாறும் வாய்ப்பு உண்டாகும்.
வணக்கம், என் பெயர் ராகவி. ராசிபுரம் நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசுகிறேன். பார்த்தீங்கன்னா எனக்கு மேரேஜ் ஆகி 5 இயர்ஸ் ஆகுது. ஃபஸ்ட்டு வந்து 2020ல் ஒரு பையன் பிறந்தான். ஸோ அப்போ வந்து மில்க் செக்ரேஷன் அதிகமாக இருக்கனால தாய்ப்பால் தானம் கொடுக்கணுங்கிறது யோசிச்சுட்டே இருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அமிர்தம் ஃபவுண்டேஷனுங்கிறது நெட்டில் பார்த்தப்ப எனக்கு அதில் ரூபா சிஸ்டருங்கிறவங்க ரொம்ப நல்லா கைட் பண்ணாங்க. அவங்க மூலியமாக தான் அது ஸ்டார்ட் ஆனுச்சு. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ மில்க் வந்து செக்ரீட் ஆகிறது, அதிகமாக செக்ரீட் ஆகிறத எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கணும். அதை வந்து அவங்களே வாலண்டியர்ஸ் வந்து நம்ம கிட்டேருந்து வாங்கிக்குவாங்க. அவங்களே போய் ஜிஹெச்சில் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இது மூலியமா வந்து நம்ம குழந்தைங்க மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா குழந்தைங்களுக்கும் அது வந்து பயன்படுது. நம்மளால மற்றவங்க நல்லா இருக்கணுங்கிற ஒரு மோட்டோவால் இதை ஸ்டார்ட் பண்ணேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 2020ல் வந்து ஹேர் டொனேட் பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருந்தப்ப அடையார் கேன்சர் இன்ஸ்டியூட்லேருந்து ஹேர் டொனேட் பண்ணேன். ஸோ அதுலேருந்து செயல்பட்டது தான் வந்து தாய்ப்பால் தானமும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ 2024ல் எனக்கு செகண்ட் பேபி பார்ன் ஆயிருக்கு. ஸோ இப்போயும் நான் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன். இது மூலிமா வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 17 litres of breast milk வந்து நான் டொனேட் பண்ணியிருக்கேன். இதில் பாதி பேத்துக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அவேர்னஸ் வரல. பாதி பேர் வந்து இது மூலியமா வந்து அழகு குறைஞ்சிரும், இது நம்ம உடம்பு கெட்டு போயிடும் அப்படின்லாம் வீட்ல எல்லாம் பயந்துக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நம்ம கொடுக்க கொடுக்க வந்து நமக்கு செக்ரீட் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ வந்து இருக்கிறதுலே சிறந்த தானம்னு பார்த்தீங்கன்னா தாய்ப்பால் தானம் தான். ஏன்னா மற்ற எல்லா தானமும் வந்து எல்லாருமே கொடுக்க முடியும். ரத்த தானமாகட்டும், கண் தானம், உடல் தானம் எல்லாமே கொடுக்கலாம். ஆனால் தாய்ப்பால் தானம் வந்து தாய்மார்கள் மட்டும்தான் கொடுக்க முடியும். ஸோ இதை வந்து நம்ம முன் வந்து பெற்றோர்கள் எல்லாருமே தாய்மார்கள் வந்து எல்லாத்துக்கும் கொடுக்க, குழந்தைங்களுக்கு கொடுத்து உதவணுங்கிறது நான் கோரிக்கையாக வைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா NICU பேபிஸ்க்கு தான் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லேருந்து கொடுப்பாங்க. அவங்க வந்து ப்ரீ மெச்சூர் பேபிஸ், NICU babies எல்லாத்துக்கும் கொடுக்கறனால நம்மளால அந்த குழந்தைங்களும் நல்லா இருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதில் வந்து கோரிக்கை என்னன்னு நான் தமிழ்நாடு அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறேன்னா, இது வந்து கொஞ்சம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்குது. ஸோ அங்கே வந்து மில்க் பேங்க் வந்து கொஞ்சம் தான் இருக்குது. இன்னும் நம்ம ஒவ்வொரு ஸ்டேட் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் வச்சோம்னா இன்னும் நிறைய பேர் வந்து முன் வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிறத நான் கோரிக்கையாக வைக்கிறேன். இதுக்கு சப்போர்ட்டாக இருக்க என் ஹஸ்பண்ட், எங்கள் அம்மா அப்பா, மாமியார் மாமனார் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks இதில். ஸோ இது மூலியமாக எல்லோரும் வந்து கொடுக்கணுங்கிறத நான் கோரிக்கையாக வச்சுக்கிறேன். Thank you.